ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சொற்களஞ்சியம் பாட்காஸ்ட் சீரீஸ் பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ஸ்வரூப நிரூபக தர்மம் அப்படின்ற ஒரு விஷயம். ஸ்வரூபம்னா என்ன? ஸ்வரூபம் the attribute, the basic attribute, அதாவது ஒன்றன் தன்மை, இது இந்த தன்மையுடையது அப்படின்னு சொல்லும்படியாக அமைந்திருக்கிறது. அடையாளமாக இருக்கக்கூடியது ஸ்வரூபம். ஸ்வரூப நிரூபகம்னா என்ன? எந்த தன்மை இதை நிரூபிக்கிறதோ அது ஸ்வரூப நிரூபகம். ஸ்வரூப நிரூபக தர்மம்னா யாதொரு தன்மை இந்த வஸ்துவை மற்ற வஸ்துக்களை விட வேறுபடுத்தி வேறுபடுத்தி தனித்து காட்டுகிறதோ அது ஸ்வரூப நிரூபக தர்மம். The differentiating factor, the distinctive factor, அதுதான் ஸ்வரூப நிரூபக தர்மம் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ பூ இருக்கு, பூ இருக்கிறச்சு இந்த புஷ்பம் இருக்கே, இந்த புஷ்பம் ரோஜா பூ இருக்குன்னு வச்சுக்கோ, இல்லை மல்லிப்பூ இருக்கு. இந்த மல்லிப்பூ டிஃபைன் பண்ணு அப்படின்னு எப்படி சொல்லுவோம்? இந்த மல்லிப்பூனுடைய ஸ்வரூபம் சொல்லு, அதனுடைய தன்மைகள் சொல்லு அப்படின்னா, தன்மையை சொல்லு அப்படின்னா, அது காம்பு பச்சையா இருக்கும், இதழ் மொட்டு வெள்ளையா இருக்கும், சின்னதா இருக்கும் இப்படின்னு சொல்லலாம். ஆனா இதை விட இன்னும் ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும், அதுதான் ஸ்வரூப நிரூபக தர்மம். இதெல்லாம் தன்மை இல்லைன்னு சொல்லலை, இதெல்லாத்தையும் விட இந்த ப்ரூவிங் ஃபேக்டர் ஒன்று இருக்கு. இது என்ன அப்படின்னா அந்த புஷ்பத்தினுடைய வாசனை. இந்த வாசனத்தை மற்ற புஷ்பத்தை விட இது வேறுபடுத்தி காட்டுறது இல்லையா? அதனால மல்லிப்பூனுடைய வாசனை என்பது, கந்தம் என்பது அந்த மல்லிப்பூவுக்கு ஸ்வரூப நிரூபக தர்மமா இருக்கு. அதே போலத்தான் ஆத்மாவுக்கு ஸ்வரூப நிரூபக தர்மம் என்ன அப்படின்னு கேள்வி வந்தது.
ஆத்மாவை, இந்த ஜீவாத்மாவை வேறுபடுத்தியும் வேறுபடுத்தியும் காட்டுவது எது? இப்போ இந்த பேனா இருக்கு இங்கே. இந்த பேனாவுக்கு தன்னை யாருன்னு அதுக்கு தெரியாது, மற்றவா யாருன்னு அதுக்கால தெரிஞ்சுக்க முடியாது. இந்த ஆத்மா இருக்கு பாருங்க, இந்த ஆத்மாவுக்கு தான் யாருன்னு தெரியாது, மற்றவாளை பார்த்து அவ யாருன்னு தெரிஞ்சுக்க முடியாது. இப்போ இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் அடிப்படையில் என்ன? அறியும்படியான சக்தி, அறிவே வித்தியாசம்தான். இந்த ஆத்மா அறிவின் வடிவிலும் இருக்கிறான், அதாவது அறிவாகவும் இருக்கிறான், அறிபவனாகவும் இருக்கிறான். இதுதான் வித்தியாசம் இதுக்கும் இதுக்கும், இந்த ஆத்மாவுக்கும் அந்த அச்சித்துக்கும், உயிர் அல் பொருளுக்கும் உயிர் உள்ள பொருளுக்கும். இப்போ இந்த அறிவு எதில் கொண்டு மூட்டுகிறதுன்னா செய்கையில் கொண்டு மூட்டுகிறது. அறிவு அறிவுக்கு தக்கவாறான ஒழுக்கம் இல்லை செய்கை அமைந்திருக்கிறது. இப்போ இந்த அறிவு என்ன சொல்றது? உனக்கு இது வேணும், இது வேணும்னா இந்த இடத்துக்கு போ, இப்படி செய் உனக்கு கிடைக்கும்னு அறிவு பாடம் புகட்டுகிறது. அந்த அறிவு சொல்லி இவன் செய்யறான், இவன் செய்யறதுனால அனுபவிக்கிறான், என்ஜாய் பண்றான், பலனை பெறுகிறான். சிம்பிளா லைஃப்லயே பார்க்கிறோம். ஞாதா கர்த்தா போக்தா, ஏவ ஞாதா சயேவ கர்த்தா ஏவ கர்த்தா சயேவ போக்தா அப்படின்னு சொல்லப்படுறது. ஞாதானா யாரு? அறிபவன். அறிபவன் செயலாற்றுகிறான், செயலாற்றுபவன் அனுபவிக்கிறான். படிக்கிறான், படிச்சுட்டு படிச்சதுனால அதை பயன்படுத்தி வேலை செய்கிறான், வேலை செஞ்சதுனால சம்பளம் வாங்குறான், சம்பளம் வாங்கி அனுபவிக்கிறான். ஸோ ஞாதா கர்த்தா போக்தா, it is a universal rule. முதல்ல வேலையை தெரிஞ்சுக்கணும், என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கான வேலை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அந்த வேலையை செஞ்சு பலனை ஈட்டணும். தான் நிம்மதியா பணம் சம்பாதிச்சு வாழணும்னு நினைச்சுக்கிறான், அதான் எய்மா இருக்கு. அதுக்கு இன்னது படிச்சா இன்னது கிடைக்கும்னு தெரியும், அதை படிக்கிறான், படிச்சு வேலை வாங்கிக்கிறான், வேலையை செய்யறான், சம்பளம் வாங்கி அனுபவிக்கிறான். ஆக ஞாதா கர்த்தா போக்தா, அறிவு, செய்கை, அடுத்தது அனுபவம், இப்படித்தான் வாழ்க்கையே அமைஞ்சிருக்கு. ஆனா இதுக்கு தனக்கு என்ன வேணும்னு தெரியாது, தான் யாருன்னு தெரியாது, அதை எப்படி பெறுவதுன்னு தெரியாது. அதனால மற்ற உயிரல் பொருள்களை விட இந்த ஆத்மாவை நம்மை வேறுபடுத்தி காட்டுவது இந்த ஞானம்.
ஞானத்தின் மூலமாக பெறப்படும்படியான ஞானம், அறியும்படியான தன்மை. இன்னொன்னு ஆனந்திக்கும் அனுபவிக்கும்படியான தன்மை. அறியறது மட்டும் இல்ல, அனுபவமும் இவங்கிட்ட இருக்கு. வெறும் அறிவு மட்டும் போராது, அனுபவமும் இவங்கிட்ட இருக்கு, அனுபவிக்கிற சக்தி. அப்ப இந்த அறிவு அனுபவம் இருக்கு பாருங்க, ஆனந்தம். இந்த அதைத்தான் ஆனந்தம்னு சொல்லுகிறார்கள். இந்த ஞானமாகவும் ஞானமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும் தன்மை, ஞானமும் ஆனந்தத்தையும் கொண்டிருப்பவன் இந்த ஆத்மா. சோ ஆத்மாவுக்கு இது தனித்தன்மைன்னு பார்க்கிறோம். ஆனா இது லோயர் ஆர்டர் ஆஃப் டிஃபைனிங் ஆத்மா. ஏன்னா இதுக்கும் அச்சித்துக்கும் இருக்கிற வித்தியாசம் தான் தெரியறது. ஆனா பகவானுக்கு நமக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன, சம்பந்தம் என்ன? ஜீவனுக்கும் பரனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அவனை விட இவன் எப்படி வேறுபட்டவன்? பகவானை விட ஒரு தத்துவம் அச்சித் தத்துவத்தை விட வேறுபட்டவன் இந்த சித்தத்துவம். ஈஸ்வர தத்துவத்தை விட எப்படி வேறுபட்டவன்றதை காட்டுறது தான் ரொம்ப முக்கியம் அங்க. ஸோ எது காட்டுறது? அவன் அடிமை கொள்பவன், இவன் அடிமை செய்பவன். அவன் ஆண்டானாக இருக்கிறான், இவன் அவனுக்கு அடிமை செய்பவனாகிற தன்மையோடு இருக்கிறான். அப்ப ஆத்மாவின் தனித்தன்மை என்ன? பகவானுக்கு அடிமையாக இருக்கும்படியான தன்மை, சேஷத்துவம். இந்த ஆத்மா என்னைக்கும் தனித்து இயங்கிறது இல்லை. இந்த சேஷத்துவம் எப்படி வருது இந்த ஆத்மாவுக்கு அப்படின்றத சரீராத்ம பாவம் பார்க்கறச்சே பார்க்கலாம், மேலும் உண்டான விஷயங்களை பார்க்கறச்சே பார்க்கலாம், நிறைய நேரம் இருக்கு. அப்ப ஆத்மாவின் தனித்தன்மை லட்சணம் சேஷத்துவம். இதையிட்டுத்தான் இது முக்கியமா சொல்லப்பட வேண்டியதாக இருக்கிறது. There is nothing wrong in saying ஞானம் அண்ட் ஆனந்தம், but there is always a better choice in defining Atma, which is சேஷத்துவம். அதுதான் நம்முடைய பெரியவா காட்டியிருக்கு. அப்ப இந்த டெஃபினிஷன் எப்படி இருக்கணும்? இந்த லட்சணம் சொல்றோமோ இல்லையோ, லட்சணம்னா ஸ்வரூப நிரூபக தர்மத்தை பத்தி சொல்றோமோ இல்லையோ, அது எதை அவலம்பித்திருக்கிறதுனா ஆத்மாவினுடைய லட்சணம், அதாவது ஒரு பொருளினுடைய லட்சணத்தை அவலம்பித்திருக்கிறது ஸ்வரூப நிரூபக தர்மம். லட்சணம்னா த டிஃபைனிங் ஃபேக்டர் என்ன, த டிஸ்டிங்டிவ் ஃபேக்டர் என்ன அப்படின்னு முடிவு பண்ணும். அப்ப இந்த டிஸ்டிங்டிவ் ஃபேக்டர், இந்த லட்சணத்தை முடிவு பண்றதுக்கு ஒரு லிட்மஸ் டெஸ்ட் இருக்கு. There is a test. அந்த லிட்மஸ் டெஸ்ட் என்ன, லட்சணம்னா என்ன, ஒரு பொருளுக்கு எப்படி லட்சணம் சொல்றது, இதெல்லாத்தையும் அடுத்த பாட்காஸ்டில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பாட்காஸ்டை இதோட நிறைவுறுத்துறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.